ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உப்பு கறி செய்வோமா? ரெண்டே நிமிஷத்தில். சின்ன வயசில் எனக்கு சிக்கன்னாலே சுத்தமாக பிடிக்காது. எங்கள் அம்மா ஒரு நாள் இதை செஞ்சு கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து நான் இந்த சிக்கன் ரெசிபிக்கு அடிமையாயிட்டேன். இது செய்யறதுக்கு சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாயும் இருந்தால் மட்டுமே போதும். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கன் சூடு அப்படின்றதால ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தாளியம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து நான் உரிச்சு வச்சுக்கிறேன். அது வந்து ரெண்டாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சின்ன சின்னதாக இருந்தால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து வரமிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து கையால் ஒரு மிளகாவை மூணாக கிள்ளிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கையால் கிள்ளி வச்சுக்கணும். தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவுகளை வந்து குறைச்சிக்கலாம். இதையும் நல்லா போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். இது கொஞ்சம் கருகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து இதில் சிக்கன் சேர்த்துடணும். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு. இவ்வளோதாங்க இதோட ரெசிபி. இதில் வந்து இடையில வந்து ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்க்கலாம், சேர்க்கலனாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் டேஸ்ட் அருமையாக. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிட்டு இது கூட தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுங்க. கொஞ்சமாக விட்டாவே போதும், ஏன்னா வந்து சிக்கன் தண்ணி விடும் இல்லையா, அதனால இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வைங்க. தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டி இருக்கும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. இதுக்கப்புறம் எல்லா தண்ணியும் நல்லா வந்து வங்க வதங்கினதுக்கப்புறம் சூப்பராக வந்து வந்துடும் சிக்கன். சாப்
ரசம் வச்சு ரசத்து கூட இதை சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.